அடுத்து இந்த அது என்பது அஃது அப்படிங்கிறதும் எங்கு நம்ம சேர்க்கலாம் அல்லது எங்கு வரும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கணும். நிலைமொழியும் அதாவது முதல் வார்த்தையும் வருமொழியும் அதாவது இரண்டாவது வார்த்தையும் சேரும் பொழுது வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தாக இருந்தால் நிலைமொழி வந்து அஃது என வரும். இப்போ அஃது அப்படிங்கிற ஒரு வார்த்தை எங்கே வரும் அப்படின்னா அது வருமொழியினுடைய முதல்ல உயிரெழுத்தாக வரணும். இப்போ உதாரணமாக அஃது அப்படிங்கிறதுனா எங்கே வரும் அப்படின்னா அடுத்து வந்து உயிரெழுத்தில் ஆரம்பிக்கணும். இப்போ உயிர்னு வச்சிங்களேன், அகுது உயிர் அப்படின்னு சொல்லலாம். அகுது ஆலமரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஊ என்பதும் ஆ என்பதும் வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்திருக்கிறது. அதே போல் அகுது இறைவன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இறைவன் என்கிற வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தாக வந்திருக்குது. இது போல் வருகிற போது நீங்கள் அது உயிர் அப்படின்னு எழுதக்கூடாது, அது உயிர்னு எழுதக்கூடாது, இது தவறு. அது அகுதுன்னு தான் எழுதணும். அதை போல் அது ஆலமரம் அப்படின்னு எழுதக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதுவும் தவறு. அது இறைவன் அப்படின்னு எழுதக்கூடாது, அதுவும் தவறு. அப்போது வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிரெழுத்தில் வந்துச்சுன்னா அது அகுது அப்படிங்கிறது வரும். வருமொழியினுடைய முதல் எழுத்து வந்து சார்பெழுத்தில் வருதுன்னு வச்சுங்க. இப்போ உதாரணமாக இம் கூட்டலா மா மரம்னு வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ அகுது போடக்கூடாது, அது மரம் அப்படின்னு தான் எழுதணும். ஏன்னா மாங்கிறது இம்மு கூட்டலா சார்பு எழுத்து, உயிர்மெ எழுத்து. இப்போ நிலம்னு வச்சுங்களேன், அது நிலம் அப்படின்னு தான் சொல்லணும். அது வயல். இப்போ வயல்னு வச்சுங்களேன், அது வயல் தான் எழுதணும். அங்கே வந்து அகுது போடக்கூடாது. அங்கே அகுது போட்டோம்னா அது தவறு, அது தவறு. அப்போது நிலைமொழியினுடைய முதல் வார்த்தை அது அல்லது அஃது எங்கே வரும் அப்படின்னா, வருமொழியினுடைய முதலில் உயிரெழுத்தாக வந்துச்சுன்னா அது அஃது போட்டு எழுதணும். வருமொழியினுடைய முதலில் உயிர்மெய் எழுத்து வந்துச்சுன்னா அது அது போட்டு எழுதணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நன்றி.